வணக்கம் ஆன்மீக அன்பர்களே. காஞ்சி மகான் கருணைக்கடல் நடமாடும் தெய்வம் மகா பெரியவா பற்றிய எத்தனையோ அற்புதமான பதிவுகளை Gnana Bharatham உங்களுக்கு வழங்கியிருக்கிறது. சாட்சாத் பரமேஸ்வரனின் அம்சமான மகா பெரியவா தன்னுடைய பக்தர்களுக்காக எத்தனையோ அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார். அப்படி அவர் நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை தான் இப்பொழுது இந்த பதிவிலே நாம் காணப்போகிறோம். திருத்தணி மலை மீது ஒரு பிரசாத கடை உண்டு. அந்த பிரசாத ஸ்டாலில் வரக்கூடிய பக்தர்களுக்காக பிரசாதங்கள் தயார் செய்து விற்பனை செய்வது வழக்கம். அந்த பிரசாத கடையிலே வேலை பார்க்கும் ஒருவர், சமையல்காரர் என்று வைத்துக் கொள்வோமே, அந்த பலகாரங்களை எல்லாம் தயார் செய்யக்கூடிய ஒருவருக்கு அன்று உடம்பு சரியில்லை. 10 மணி வரை தன்னை கட்டி வேலை பார்த்துவிட்டு தள்ளாமல் போய் பிரசாத கடை முதலாளியிடம் சொல்லிவிட்டு திருத்தணி மலையிலிருந்து கீழே இறங்கி டாக்டரை பார்க்கலாம் என்று இறங்கி வருகிறார். கஷ்டப்பட்டு மூச்சு வாங்க சுரவேகத்திலே கண்கள் சருக கீழே இறங்கி வந்து கடைசி படியிலே அமர்ந்தார். அப்பொழுது அங்கே ஒரு பல்லக்கு வந்து நின்றது. அந்த பல்லக்கிலிருந்து ஒருவர் இறங்கி, நீங்கள் மலை மீது இருந்து தானே வருகிறீர்கள் என்று கேட்டார். ஆமாம் சாமி என்று அந்த சமையல்காரர் சொன்னார். அப்படி என்றால் உங்களைத்தான் கூப்பிடுகிறார், இந்த பல்லக்குக்கு வாருங்கள் என்று அவர் கூப்பிட்டார். இவரும் அந்த பல்லக்கின் அருகிலே சென்றார். உள்ளே சென்று பார்த்தால் இவருக்கு ஒன்றும் புரியவில்லை. காஞ்சி மகாசுவாமி நடமாடும் தெய்வம் பரமாச்சாரியார் மகா பெரியவா உள்ளே தெய்வம் போல அமர்ந்திருந்தார். இவர் நாக்குளர குரல் தடுமாற கையெடுத்து கும்பிட்டு, மகா பெரியவா நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் என்றார். நீ மலை மேலே இருந்து தானே வரே என்று மகா பெரியவர் அவரை கேட்டார். ஆமாம் சாமி, நான் அந்த பிரசாத கடையில் தான் வேலை செய்கிறேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லையே, அதான் டாக்டரை பார்க்க வந்தேன் என்றார். அப்படியா என்று யோசித்த மகா பெரியவர் அவரிடம், என் கூட வந்திருக்கவா எல்லாருக்கும் ஆகாரம் எதுவும் கிடைக்கல. வர்ற வழியில் புத்தூர், நகரி இங்கெல்லாம் கூட ஆகார கடை எதுவும் இல்லை. நான் இங்கே திருத்தணி வந்துட்டா இங்கே பிரசாத கடையில் உங்களுக்கு பிரசாதம் வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் இங்கேயும் ஆகார கடை எதுவும் இல்லை. உங்கள் பிரசாத ஸ்டாலில் ஏதாவது இருக்குமா என்று கேட்டார். இல்லை சுவாமி, எல்லாம் தீர்ந்து போயிடுத்து என்று அந்த சமையல்காரர் சொன்னார். கோவில் திறந்திருக்கோ என்று கேட்டார். இல்லை சுவாமி, கோயிலெலாம் பூட்டிட்டா என்று சொன்னதும், என்ன செய்கிறதுன்னு புரியலையே, இவெல்லாம் பசியோடு இருக்கா, ஒருத்தரும் ஆகாரம் பண்ணலை என்று பெரியவர் யோசித்தார்.
அப்பொழுது அந்த சமையல்காரர் சொல்கிறார், சுவாமி நீங்கள் சொன்னால் நான் இவாளுக்கெல்லாம் ஆகாரம் பண்ணித்தரேன் என்று கூறினார். அப்படியா, நீ என்ன பண்ணுவ என்று கேட்டார். நான் அந்த பிரசாத ஸ்டாலில் சமையல்காரனாக இருக்கேன், நான் தான் பிரசாதமெல்லாம் பண்ணுவேன். நீங்கள் பெரியவா சொன்னால் நான் இவாளுக்கெல்லாம் வெண்பொங்கல் தயாரித்து கொடுக்குறேன் என்று சொன்னார். அப்படி சொன்னதும் மகா பெரியவருடைய முகம் மலர்ந்தது. ரொம்ப நல்லதாக போச்சு, பேஷ் பேஷ், நீ உடனடியாக இவாளுக்கெல்லாம் வெண்பொங்கல் தயார் பண்ணி கொடு, போ போ மேலே போய் வேலையை பாரு, நான் இவாளையெல்லாம் அழைச்சிட்டு மேலே வரேன் என்று மகா பெரியவர் சொன்னதும் அந்த சமையல்காரர் ஓட்டமும் நடையுமாக ஒற்றையடி பாதை வழியாக மலை மேலே சென்றார். மேலே சென்று பிரசாத ஸ்டாலில் விறுவிறுவென அந்த பிரசாத கடை முதலாளியிடம் விவரங்களை சொன்னார். நீ டாக்டரை பார்க்கத்தானே கீழே போன, அந்த வைத்தியநாதனே உன்னை வழியில் பார்த்துட்டார், உனக்கு உடம்பு சரியாயிடுத்து, இனிமேல் கவலைப்படாத, விறுவிறுன்னு வெண்பொங்கல் தயார் பண்ணு என்று சொன்னதும் அந்த சமையல்காரர் விறுவிறுவென அடுப்பை பற்ற வைத்து வெண்பொங்கல் தயாரிக்கும் வேலையிலே ஈடுபட்டார். இதற்குள்ளாக மகா பெரியவர் தன் பரிவாரங்களோடு மலையேறி வந்ததும் மகா பெரியவர் வந்த செய்தி அறிந்த கோவில் அதிகாரி, கோவில் நிர்வாகி ஆகியோர் மாலைகளை எல்லாம் போட்டு விமரிசையாக பெரியவரை வரவேற்றார்கள். சமையலை முடித்து வெண்பொங்கலை தயாரித்த அந்த சமையல்காரர் எடுத்து போட மர அகப்பை, மந்தார இலைகள், தொட்டுக்கொள்ள புளிக்காய்ச்சல் இவைகளையும் எடுத்துக்கொண்டு பொங்கலையும் எடுத்துக்கொண்டு கொடிமரத்தின் அருகிலே வந்தார். அங்கு வந்ததும் மகா பெரியவர் அவரை பார்த்து, என்னப்பா ஆகாரம் தயாரா என்று கேட்டார். ஆமாம் பெரியவா, வெண்பொங்கல் தொட்டுக்கொள்ள புளிக்காய்ச்சல் எல்லாம் தயாராக இருக்குது என்று அவர் சொன்னதும் சந்தோஷப்பட்ட மகா பெரியவர், இதோ இவாளுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு கொடு, நான் உள்ளே போகிறேன், இவளுக்கு நீ பரிமாறிட்டு உள்ள வா என்று சொல்லிவிட்டு கோயிலின் உள்ளே மகா பெரியவர் சென்றார். வந்தவர்கள் அனைவருக்கும் மந்தார இலை கொடுத்து வெண்பொங்கலை பரிமாறி தொட்டுக்கொள்ள புளிக்காய்ச்சலையும் கொடுத்ததும் அவர்கள் அனைவரும் மிக திருப்தியாக வயிறார சாப்பிட்டார்கள். அந்த சமையல்காரர் அதை பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டு அதன் பிறகு கோவிலுக்கு உள்ளே பெரியவரை பார்க்க சென்றார். மகா பெரியவரை மூலஸ்தானத்தின் அருகிலே பார்த்த அந்த சமையல்காரருக்கு தூக்கி வாரி போட்டது. நிற்பது பரமாச்சாரியாரா அல்லது திருத்தணி முருகனா என்று புரியவில்லை. அவருக்கு அந்த ரூபத்திலே, முருகனுடைய ரூபத்திலே மகா பெரியவர் காட்சி கொடுத்திருக்கிறார். தன்னை வேண்டி வந்த, நாடி வந்த ஒரு பக்தனுக்கு, தனக்காக தன்னுடன் வந்தவர்களுக்காக உணவு தயாரி கொடுத்த ஒரு பக்தனுக்கு மகா பெரியவர் முருகப்பெருமானவே காட்சியளித்தார் என்றால் அவருடைய கருணையை நாம் என்ன சொல்வது? மகா பெரியவர் அவரை அருகில் அழைத்தார்.
என்னப்பா எல்லாரும் வயிறார சாப்பிட்டாளா என்று கேட்டார். ஆமாம் பெரியவா, எல்லாரும் நல்லபடியாக சாப்பிட்டானோன்னு அவரை வாழ்த்தி, நல்லது, இந்த ராத்திரி நேரத்தில் எனக்காக சிரமப்பட்டு நீ இந்த மாதிரி வெண்பொங்கல் தயாரித்து கொடுத்துருக்க, நீ ரொம்ப நன்னா இருப்ப, சேமமாக இருப்பேன்ட்டு சொல்லிவிட்டு, தினமும் நீ படுக்கப் போகும் முன்னர் ராமநாமத்தை ஜெபித்து விட்டு படு, உனக்கு வாழ்க்கையிலே எல்லா நல்லதும் நடக்கும் என்று அவரை ஆசீர்வாதம் செய்தார். அதன் பிறகு அந்த சமையல்காரருடைய வாழ்க்கை மிகவும் உயர்ந்தது என்பதை சொல்லவும் வேண்டுமோ? நடமாடும் தெய்வமான மகா பெரியவருடைய ஆசையை பெற்ற அவரைப் போல, அந்த சமையல்காரரைப் போல எவ்வளவோ பக்தர்கள் அவரால் வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு சென்றிருக்கிறார்கள். அவருடைய அருளையும் ஆசையும் பெற்ற பிறகு வேறு என்ன குறை வந்துவிடப் போகிறது? ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. நம்முடைய Gnana Bharatham channel தொடர்ந்து மகா பெரியவர் பற்றிய அற்புதமான பதிவுகளை வெளியிட்டு கொண்டிருக்கிறது. அதை தவிர ஜீவசமாதிகள் பற்றிய பதிவுகள், அற்புதமான ஆலயங்களை பற்றிய பதிவுகள், நம்முடைய இந்து பண்டிகைகள் பற்றிய பதிவுகள் போன்றவற்றையும் தொடர்ந்து பதிவு செய்து வருகிறது. அனைத்து ஆன்மீக அன்பர்களும் நம்முடைய Gnana Bharatham YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டால் நாங்கள் போடக்கூடிய அத்துணை பதிவுகளும் உங்களை தேடி வந்து சேரும். எனவே மறந்து விடாமல் தவறாமல் Gnana Bharatham சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஜெய ஜெய சங்கர.